நண்பர்களே, ஆடுகளம் உங்களை வரவேற்கிறது. B H L company central government employee mister Srinivas திருச்சியிலேருந்து நம்ம ஆடுகளத்தை பார்க்க வந்திருக்காங்க. சார் கை
வணக்கம்.
சார் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு பக்கபலமாக இருக்கிறாரு. அவரும் சொந்தமாக யூடியூப் சேனல் வச்சுருக்காரு. அவரும் சில விஷயங்களை மாற்றுத்திறனாளிக்கு தேவையான வீடியோக்களையும் பதிவு செய்கிறாரு. நம்மளுடைய ஆடுகளத்தை பார்த்து ஆட்டு பண்ணை ஆடு வளர்ப்ப வளர்ப்பதை பார்த்துட்டு அதை படிக்கிறதுக்காக திருச்சியிலேருந்து மெனக்கெட்டு நேற்று நைட்டு புறப்பட்டு வந்திருக்காங்க. இது வந்து நமக்கு வந்து ஒரு ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது. ஏன்னா நம்ம எந்த ஒரு காரணத்துக்காக ஆடுகளத்தை நம்ம ஆரம்பித்தோமோ அது வந்து நல்ல முறையில் பூர்த்தி ஆகுது. எனக்கு உண்மையிலே பல கோடி சம்பாதிக்கிறத விட இந்த மாதிரி இந்த மாதிரி மக்களுக்கு இந்த விஷயம் உதவுதுன்னா அது பெரிய விஷயம். இதை நம்ம எதுக்கு பதிவு பண்ணுறோம்னா, இந்த மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாத்துக்கும் போய் சேரணும். நம்ம அதைத்தான் இதை பதிவிடுறோம். இவங்களுக்கு இன்றைக்கி முழுக்க முழுக்க ஆடு வளர்ப்பை பற்றி முழுமையான பயிற்சி அளித்து அதில் எப்படி எப்படி வெற்றி பெறணும் அப்படிங்கிறதான் பதிவு செய்ய போகிறோம். சார்,
வணக்கம்.
நீங்கள் உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள், உங்களை பற்றி சொல்லுங்கள்.
என் பேர் ஸ்ரீனிவாசன்.
சரி சார்.
நான் பெல் நிறுவனத்தில் வேலை பார்க்குறேன்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும், அவங்க தற்சார்போடு வாழ்கிறதுக்கு ஒரு வேலை வாய்ப்பு என்னால் முடிஞ்ச ஒரு நாலு பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய நோக்கமாக இருந்தது.
சரி. ம். சரி சரி
அந்த வகையில் எனக்கு ஒரு ரெண்டு ஏக்கர் நிலம் இருக்குது.
சரி சார்.
அந்த ரெண்டு ஏக்கர் நிலத்தில் வீடு வாசல் இல்லாத மாற்றுத்திறனாளிகள் யாரும் வீடு வாசல் இல்லை, எனக்கு ஆதரவுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிறவங்க அந்த பண்ணையில் வந்து தங்கிக்கலாம்.
ம். சரி சரி.
தங்கிக்கிட்டு அவங்களால முடிஞ்ச விவசாயம் சார்ந்த பணிகள் செய்யணும்.
ம்.
அதுதான் என்னுடைய நோக்கம்.
ஓகே. சரி சரி
அது மட்டும் இல்லாமல் அந்த வேலை செய்வது மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானத்தை என்னுடைய ட்ரஸ்ட்டில், நான் அதுக்குன்னு ஒரு தனியாக ட்ரஸ்ட் ஆரம்பிச்சிருக்கேன்.
சரி. ம். சரி சார்.
அந்த ட்ரஸ்ட்டில் போட்டு அவங்களுக்கான உணவு, மருத்துவம், அது மட்டும் இல்லாமல் அது மீதி இருக்கிற அமௌண்ட்டை வச்சுக்கிட்டு வெளியில் படிக்கக்கூடிய குழந்தைகள், மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கான கல்வி உதவித்தொகை, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறது என்னுடைய நோக்கம்.
ம். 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 சரி சரி
அது மட்டும் இல்லாமல் நான் பிஹெச்எல் மாற்றுத்திறனாளிகள் தொ தொழிற்சங்கம்னு ஒரு சங்கம் இருக்குது.
சரி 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 சரி.
பெல் மாற்றுத்திறனாளிகள் ஊழியர்கள் சங்கம்னு ஒன்று இருக்குது. அதை ஆரம்பித்தது நான் தான். அதுக்கு ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகள் நான் தலைவராக இருந்திருக்கேன்.
சரி.
அந்த வகையில் நிறைய மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கான ஸ்கூல் ஃபீஸ், மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டு, சுயதொழில் பண்ணுறதா இருந்தால்
சரி. நீங்கள் அங்கே பார்த்தே சொல்லுங்கள், மக்கள் நிறையா பேர்த்த விரும்புவாங்க. ஆமாம்.
மக்களுக்கு மக்களுக்கு சொல்லலாம், இருந்தாலும் நான் யதார்த்தமாக சொல்கிறேன்.
ஆ சரி சொல்லுங்கள். ம்.
மாற்றுத்திறனாளிகள் யாரும் சுயதொழில் பண்ணுறதுக்கு பெட்டி கடை வச்சு கொடுக்கறது, இது மாதிரி விஷயங்கள் நிறையா பண்ணியிருக்கோம்.
சரி
அப்படி செய்யும்போது நிறைய ஹோம்லாம் விசிட் பண்ணேன்.
சரி.
அந்த ஹோம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுடைய மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க.
ம்.
பட் ஆனால் அவங்களுடைய எபிலிட்டி, அவங்களுடைய வேலை செய்யக்கூடிய அந்த திறமையை வந்து யாரும் பயன்படுத்துறது இல்லை.
ம். சரி. ஆ.
அவங்கள வந்து அதனால் நான் என்ன ஆரம்பி நான் என்ன நினச்சேன், மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆதரவும் கொடுக்கணும், அதே நேரத்தில் அவங்களுடைய எபிலிட்டி, அவங்களுடைய வேலை செய்யக்கூடிய திறமையையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது வேஸ்ட் பண்ணக்கூடாது அந்த கான்செப்ட் தான்.
ம். ம். அதை வச்சு ஒரு இன்கம் இருக்கணும். ஆமாம். ஓகே ஓகே. ம்.
நான் வந்து பெல் நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்ததுலேருந்து
ம்.
ஒரு வீடு, காரு, நிலம், மனைவி, குழந்தைகளும் நல்லா மகிழ்ச்சியாக தான் இருக்கிறேன்.
ம் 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 சரி சார்.
ஆனால் என்னுடைய ஆரம்ப காலம் வந்து பார்த்திங்கன்னா செருப்பு கூட இல்லாமல் ஸ்கூலுக்கு போன காலங்கள்லாம் உண்டு.
சரி சார்.
சரியான சாப்பாடு இல்லை, சரியான ஃபெசிலிட்டிஸ் இல்லாமல் தான் இருந்தேன்.
ம் ம் ம்
நான் இன்றைக்கி நல்லா இருக்கிறேன். என் நான் நல்லா இருக்கும்போது ஒரு நாலு பேருக்காவது அவங்க கடைசி காலம் வரைக்கும் தனிப்பட்ட முறையில் என்னால் என்ன செய்ய முடியுங்கிறத தான் யோசித்தேன்.
ம் ம் ம்
அந்த அதை பற்றி பண்ணும்போது சொந்தமாக நானே கோழி வளர்த்தேன்.
ம்
ஒரு மூணு வருஷம் நாட்டுக்கோழி வளர்த்தேன்.
சரி
அதில் ஓரளவு நோய் மேலாண்மை, தீவன மேலாண்மையெல்லாம் ஓரளவு நானே கற்றுக்கிட்டேன்.
சரி சார்.
அடுத்தது கவர்மெண்ட் மூலியமாக மீன் வளர்ப்பு பயிற்சிக்கு போனேன். ஒரு வாரம் மீன் வளர்ப்பு பயிற்சி.
சரி சரி.
இப்போ நம்ம பண்ணையில் வந்து அரை ஏக்கருக்கு மீன் குளம் வெட்டி ஒரு ஆயிரத்தி இரநூறு மீன் குஞ்சு விட்ருக்கேன்.
ம் சரி சரி
அதுவும் நல்லா போயிட்டுருக்கு. ஒரு அரை ஏக்கருக்கு வந்து நெல் போட்டிருக்கேன்.
சரி சார்.
அதுவும் நல்லா விளைஞ்சிருக்கு. இந்த ஒரு வர வாரம் அறுவடை இருக்குது.
சரி சார். ம்
ஸோ இப்போ அதை தொடர்ச்சி பார்க்கும்போது ஆடு வளர்ப்பும் செய்யணுங்கிறது ஒரு நம்மளுடைய எண்ணம்.
சரி சார்.
அது மாற்றுத்திறனாளிகள் வந்து மேய்ச்ச மேய்ச்சலில் கொண்டு போகும்போது அவங்களுக்கு சிரமம்.
ஆமாம், கண்டிப்பாக.
அப்போ உங்கள் வீடியோ சேனல் பார்க்கும்போது அடர் தீவனம் கொடுத்து அதை வந்து நம்ம அந்த பரனிலே வச்சு நம்ம பராமரிக்கும் போது அது வந்து அவங்களுக்கு எளிமையான ஒர்க்காக இருக்கும்.
ம் ம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
அது இது தொடர்பாக நான் நிறைய சேனலுடைய ஆட்டு உரிமையா ஆட்டுப்பண்ணை உரிமையாளர்கள் தொடர்பு கொண்டேன்.
ம் சரி
அவங்க வந்து பெருசாக எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணல. ப்ளஸ் வந்து பாசிட்டிவாக யாரும் ஒன்றும் சொல்லலை.
சரி சரி சரி.
உங்களை தொடர்பு கொள்ளும்போது நீங்கள் கொடுத்த அந்த ஊக்கம், வாங்க நம்ம பார்த்து உங்களுக்கு எல்லாம் ட்ரெயின் பண்ணுறேன், எல்லாம் செய்ய முடியும், எனக்கு வந்து பாசிட்டிவாக சொன்ன ஒரு ஆள் நீங்கள் தான்.
ம் சரி, ஆமாம். ம் ம் ஆமாம். சரி சரி.
அதனால தான் எவ்வளோ சிரமமானாலும் பரவாயில்ல, அந்த இன்றைக்கி சொன்னோம்னா இன்றைக்கி வந்துடணும் அப்படின்ட்டு வந்து உங்களை வந்து மீட் பண்ண வந்திருக்கேன்.
வெரி குட், very good. ம் கண்டிப்பாக. ரொம்ப சந்தோஷம். இப்போது நீங்கள் இவ்வளோ தூரம் நம்பிக்கை வச்சும்போது நமக்கு பொறுப்பு நிறையா இருக்குது.
கண்டிப்பாக.
அப்போது உங்களை சக்ஸஸ் பண்ண வைக்க வேண்டியது நம்மளுடைய ஒரு தலையாய கடமையாக இருக்குது.
ஓகே
இப்போ நம்ம நீங்கள் சொன்ன மாதிரி மீன் மீன் வளர்ப்பு இருக்குது, மாடு வளர்ப்பு இருக்குது, கோழி வளர்ப்பு இருக்குது, ஆடு வளர்ப்பு இருக்குது. இந்த நாளில் ஆடு வளர்ப்பு சிறந்தது. இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, பரன் தான்.
ஓகே. ம் ம்
நம்ம ஆடை ஒரு தடவை ஐம்பது ஆடை ஏற்றிட்டோம்னா இந்த மாதிரி ட்ரே போட்டோம்னா அதாக சாப்பிட்டு அதாக வளர்ந்துட்டுருக்கும்.
ம் ம்
இதுக்கு உயிர் இழப்பும் கம்மி, லாபமும் அதிகம், இதுக்கு உழைப்பும் கம்மி. நம்ம அதுக்குள்ளே டீப்பாக போக வேணாம். ஆடு வளர்ப்பது எப்படி மட்டும் பார்த்துக்குறோம் நம்ம.
ஓகே.
பொதுவாக இப்போ நீங்கள் வந்து இது பயிற்சி எடுத்து பயிற்சி பயிற்சினாலே ஒரு விஷயத்தில் மொத்தம் நாலு அஞ்சு விஷயம் இருக்கும். இப்போ நம்ம ஆடு வாங்குகிற முறை, அந்த ஆடை வாங்கிட்டு வந்து அதுக்கு தீவன மேலாண்மை, அந்த ஆடை கொண்டு வந்தோடனே அந்த ஆட்டுக்கு தேவையான தீவனம் மட்டும் இருக்கணும், அந்த ஆட்டுக்கு தேவையான மருத்துவ உதவி, அந்த ஆடு வந்த உடனே அந்த ஆட்டுக்கு தேவையான சளி மருந்து, அந்த ஆட்டுக்கு தேவையான குடல் புழு நீக்கம், தடுப்பூசிகள், இது தேவை.
ம் ம் ம்
அதுக்கப்புறமா இந்த ஆடை வந்து நல்ல முறையில் வளர்த்து அதை விற்பனை மேலாண்மை, இந்த நாலும் ரொம்ப முக்கியம். இந்த நாளில் நம்ம அதிக பயிற்சி தேவை.
ம்
உங்களுக்குள்ள சந்தேகங்கள் என்ன?
எனக்கு வந்து ஆடை தேர்வு பண்ணுறதுலேருந்து அதை நம்ம ப பண்ணைக்கு கொண்டு வந்ததுக்கப்புறம் முதல் முன்னெச்சரிக்கையாக தடுப்பு மருந்துகள் என்னென்ன கொடுத்து அதை நம்ம பண்ணைக்குள்ளே அனுமதிக்கணும்.
சரி. ம். சரி. சரி.
அதுக்கப்புறம் நோய் மேலாண்மை, அதில் தீவன மேலாண்மை.
சரி. ம்.
அந்த நோய் மேலாண்மையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் பீரியடில் வந்து குடற்புழு நீக்கம், அந்த சளி மருந்து கொடுக்கறது, அதை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கணும்.
ஆமாம். சரி. சரி.
ஏன்னா தீவனம் இது நோய் மேலாண்மை நல்லா இருந்தால் தான் தீவன மேலாண்மை நம்ம எப்படி பண்ணாலும் நோய் மேலாண்மை கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் தான் ஆடோடைய இழப்பு இல்லாமல் நான் கொண்டு வர முடியும்.
ஆமாம். ம். கரெக்டு. ஆமாம் ஆமாம் கரெக்டு.
எனக்கு அதனால் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஆடை எப்படி தேர்வு பண்ணுறது, தேர்வு பண்ணுறது எப்படி, அதை அனு ப பண்ணைக்கு கொண்டு வரும்போது முதற்கட்டமாக நம்ம என்னென்ன செய்யணும், அதை செய்து முடித்ததுக்கப்புறம் தீவன மேலாண்மை எப்படி மெயின்டைன் பண்ணணும், நோய் மேலாண்மை இந்த டைம் பீரியட் வச்சுருப்பீங்களே, ஒரு நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு தடவை அல்லது ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை குடற்புழு நீக்கம், இது பற்றின தெளிவான விளக்கங்கள், என்னென்ன மாதிரி மருந்துகள், அது மருந்துகள் என்னென்ன மாதிரி மருந்துகள், குறிப்பாக வந்து இந்த ஆடுகள் வளர்த்துட்டா மட்டும் பத்தாது, அதை நம்ம வந்து சந்தைப்படுத்தினா தான் அதனுடைய பலன் முழுமையான பலன் நமக்கு கிடைக்கும் இல்லையா?
சரி. ம். ம். சரி. சரி. ஆமாம். சரி சரி. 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 ஆமாம். சரி சரி.
அப்படி இருக்கும்போது சந்தைப்படுத்துதல் எப்படியெல்லாம் சந்தைப்படுத்தினா நமக்கு லாபகரமாக இருக்கும்.
முதல் ஆடு வளர்ப்பில் முதல் சந்தேகம், உங்களோட முதல் கேள்வி என்ன?
என்னுடைய முதல் கேள்வி, ஆடை எப்படி தேர்வு செய்கிறது, அதாவது எத்தனை மாதம் ஆடாக வாங்கணும், அது என்ன வெயிட் இருக்கணும்?
ம். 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 சரி. நம்ம வந்து பொதுவாக ஆடு எந்த ஆடு வாங்கணும் அதை முதல் தேர்வு செய்யணும். ஆடுகளில் மயிலம்பாடி, எட்டயபுரம் பொட்டு, நாட்டு ஆடு இருக்குது. இதில் மயிலம்பாடி தான் நம்மளோட பண்ணையிலே நம்ம காட்டியிருக்கோம்.
ம்.
போன மாதம் யூடியூப்பில் ஆறே கால் கிலோ ஒரு ஒரு மாதத்தில் வந்திருக்கு மயிலம்பாடி.
ஒரு மாதம் வெயிட். ஆ ஆ.
அப்போது மயிலம்பாடி தான் எடை கூடுது. இப்போ வாங்கும்போது மயிலம்பாடி நல்ல ப்ரீடாக நெல்லூர் ஜுடிப்பு கிராஸாக இருந்தால் இன்னும் அதிகமாக வரும்.
ம் ம்.
வாங்கும்போது மயிலம்பாடி ப்ரீடாக வாங்கணும்.
ம்.
கால் கனமாக இருக்கணும், பருத்த காலாக இருக்கும்.
ம்.
மற்ற குட்டிகளோட கால் கொஞ்சம் பருத்த காலாக இருக்கும், ரோமங்கள் அடர்த்தியாக இருக்கும், கொஞ்சம் நீட்டாக இருக்கும், கொஞ்சம் உயரமாக இருக்கும், நீட்டு போக்காக இருக்கும்.
ம். ஆ. ஆ.
குறைஞ்சது மூணு மாதத்துக்கு மேலே உள்ளதாக இருக்கணும், பதிமூணு கிலோவுக்கு மேலே இருக்கணும்.
பதிமூணு கிலோவுக்கு மேலே உள்ள.
அதாவது எத்தனை மாதமாக இருக்க, மூணு மாதமாக இருக்கலாம், நான் மூன்றரை மாதமாவது இருக்கலாம்.
ம்.
ஆனால் அதோட வெயிட்டு ரொம்ப முக்கியம்.
ஓகே,
ஒரு லைவ் வெயிட்டுக்கு அது பதிமூணு கிலோவுக்கு மேலே இருந்துச்சுன்னா நம்ம வளர்க்குறதுக்கும் அது எடை போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும்.
மேலே இருக்கணும். ஆ, இப்போ நம்ம ப ஒரு பண்ணையில் இது போய் வாங்குகிறோம், சந்தையில் போய் வாங்குகிறோம் அப்படின்னா அவங்க வந்து எடை போட்டு கொடுக்க மாட்டாங்க இல்லையா?
சரி. சரி. ஆ.
நம்ம கண் பார்வையில் இந்த சைஸு வந்து பதிமூணு கிலோ இருக்கும், அதை நம்ம எப்படி அனலைஸ் பண்ணுறது?
ஆமாம், கரெக்டாக சொன்னீங்க. ஆமாம். அதுக்கு தான் எப்படின்னா, நம்ம இப்போ நீங்கள் வாங்க போகிறீங்கன்னா, நம்ம ஏற்கனவே நம்ம எட்டயபுரம் சந்தை, மற்ற சந்தைகள், திருமங்கலம், நம்ம பரமக்குடி, நம்ம போகிற ஆளுங்க.
ம். ம். ம்.
நம்ம போய் அனுபவம் இருக்கிறனால அனுபவசாலி கூட போகும்போது அவங்க நாங்கள் கணிச்சிருவோம்.
ம்.
இப்போ போகும்போது பதிமூணு கிலோ குட்டி தரமும் வரும், பதினஞ்சு பதினாறு கிலோ தரமும் வரும், பதினெட்டு இருபது கிலோ தரமும் வரும்.
ம். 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 ஆ.
இப்போ நீங்கள் பதிமூணு கிலோவில் எல்லாம் பதிமூணு இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. ஏன்னா என்ன செய்வாங்கன்னா, சில பேர் எட்டு கிலோ ஒம்பது கிலோ குட்டியும் உள்ளே விட்டுருவாங்க.
ஒன்று ரெண்டு. ஆ. ஆஹா.
அப்படிங்கும்போது நமக்கு தெரியாது.
ம்.
மொத்தமாக ஐம்பது குட்டியில் ஒரு பத்து குட்டி உள்ளே இருந்துச்சுனாலும் நம்மளுக்கு தெரியாது.
ம். ம்.
நம்ம ஒவ்வொரு குட்டியாக பிடிக்கும்பா. ஆனால் அந்த அந்த அனுபவம் வந்து நம்ம தலையை வச்சு கண்டுபிடிப்போம், ஏன்னா ஒரு பதிமூணு கிலோ குட்டிக்கும் பத்து கிலோ குட்டிக்கும் நீங்கள் நடுவில் இருக்கும், உடம்பை பார்க்க முடியாது.
ம். ம் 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 ம்
அப்போ நீங்கள் அனுபவசாலி என்ன செய்வாங்கன்னா தலையை பார்ப்பாங்க.
தலையோட அளவு.
தலை தலையோட அளவு வந்து சிறுசாக இருக்கும், அது தலையை வச்சு கண்டுபிடிச்சிடலாம்.
ம் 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 ம்
பெரும்பாலும் வியாபாரி என்ன செய்வாங்கன்னா பெரிய ஆடை சுற்றி விட்டு சின்ன ஆடை நடுவில் விட்டுருவாங்க.
ஆஹா.
அந்த இடமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப, அதாவது பத்துக்கு பத்து கூட இருக்காது.
நெருக்கடியாக இருக்குமா? ஆடுகள் வந்து சேர்ந்து நெருக்கமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், சரி, நெருக்கமாக இருக்கும். அப்போ நீங்கள் வந்து வியாபாரிகள் பழக்கம் இருக்கணும், புதுசாக வர்றாங்க மொத்தமாக வாங்கிட்டு போயிடுவாங்க.
ம் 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 ம்
அப்போ இதெல்லாம் நம்ம வாங்கக்கூடியவங்க நம்ம ஒரு மூணு நாலு குட்டி சின்ன குட்டி இருந்தாலே அதில் லாபம் வர்றது கஷ்டமாயிரும்.
ம் ம் ம்
ஏன்னா அது தவறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அது வெயிட் போடாமல் இருக்கலாம்.
ம்
இதெல்லாம் வந்து நம்ம வந்து அனுபவசாலி கூட போய் நம்ம கற்றுக்கிறணும்.
நம்ம தீவனத்துக்கு வந்து அடாப்ட் ஆகாமல் இதாகிடும்.
தீவனத்துக்கு அடாப்ட் ஆகாது, ஏன்னா அது பால் குடியில் தான் இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
அது ரெண்டரை மாதம் குட்டியாக இருக்கும்போது பால் குடிச்சிட்டு தான் இருக்கும். நம்ம அடர் தீவனம் போட்டாலும் அது செரிமானம் ஆகாது.
ஓ ஆ ஆ
அன்னி நம்ம கொடுக்குற வளர்ப்பு முறைக்கு செரிமானம் ஆகணும்னா அது வந்து பதிமூணு கிலோ இருக்கணும்.
பதிமூணு கிலோ வெயிட்டு. ஆ ஆ அதுக்கு வந்து நம்ம வந்து சும்மாவது ஒரு நாலஞ்சு இது சந்தைகளுக்கு போயிட்டு ஆடுகளுடைய அந்த உயரம் அதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸில் தான் கற்றுக்கணும்.
ஆமாம். ம் ம் ஆமாம். இப்போ இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல்லாக நல்ல ப்ரீடுன்னு சொல்ல முடியாது.
ம்
ஆனால் வந்து இது வளர்த்தா லாபம் இருக்கும் இந்த மாதிரி ப்ரீடு.
ம் ம் ம்
ஆமாம். இது வந்து எப்படின்னா இது வந்து நீங்கள் இன்னும் ஒரு ஒன்றரை ஒரு நாற்பது ஐம்பது நாள் வளர்த்தீங்கன்னா முப்பது கிலோ வந்துடும் இந்த மாதிரி ஆடுகள்.
ஆ ஆ ஆ இல்லை, எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது.
இது வந்து மயிலம்பாடி.
ஆனால் இதில் வந்து இந்த நாட்டாடும் கலந்துருக்குதோ?
ம் ஆமாம், ஒரு ஒன்று ரெண்டு நாட்டாடு இருக்குது. ஆமாம்,
ஆ ஆ ஆ ஓகே ஓகே. மயிலம்பாடினா அந்த அடியில் கருப்பாக இருந்தால் மயில மயிலம்பாடி, அது மற்றது வந்து ஒரு எல்லாம் ஒரே கலராக இருக்கிறது வந்து நாட்டாடு.
அடிக்கரிஞ்சுன்னு சொல்லுவாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம். நாட்டாடில் நம்ம கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறது வாங்கிக்கிடுவோம்.
ஆ ஆ ஆ
அது பேட்சாக வரும்போது நம்மளுக்கு லாபம் நஷ்டம் வராமல் இருக்க ஆட்டுகளையும் வாங்கிக்கிடுவோம்.
சரி, இப்போ நம்ம இந்த சைஸு குட்டியை என்ன விலை கொடுத்து வாங்கினோம்னா அது நமக்கு வந்து கட்டுப்படியான விலையாக இருக்கும்?
அதாவது பதிமூணு கிலோ தரம் சொன்னோம்ல, அது வந்து ஜோடி வந்து பதினோராயிரத்தி ஐநூறு இல்லைனா பன்னெண்டு சீசன் டைமில்.
ஆ அதுக்கு ஆ ஆ ம் ம்
பன்னெண்டுக்கு மேலே வாங்கக்கூடாது. ஆமாம், சில நேரம் பதினொன்று ஐநூறுக்கும் கிடைக்கும், சில நேரம் பன்னெண்டும் சீசனுக்கு தகுந்த மாதிரி.
ம் ஆனால் ஒரு ஆடோடைய விலை ஆறு ரூபாய்க்கு மேலே, குட்டியோட விலை ஆறு ரூபாய்க்கு மேலே எடுக்கிறது.
அதாவது பதிமூணு கிலோ இருக்கக்கூடிய குட்டியை ஆறு கிலோக்கு ஆறு ரூபாய்க்கு மேலே வாங்கக்கூடாது.
ஓகே.
இதே இது பதினஞ்சு பதினாறு அந்த மாதிரி இருக்குன்னா அதை கூட ஆயிரம் ரூபா போட்டு வாங்குவாங்க ஜோடிக்கு, பதிமூணாயிரம் கொடுத்து வாங்கலாம்.
ம் ஓகே ஓகே.
இதே இது நீங்கள் பதினெட்டுங்கும் போது பதினாலாயிரம் கொடுத்து வாங்குவாங்க.
சரி, இப்போ நீங்கள் ஆடு வாங்கியாச்சு, உங்கள் பண்ணைக்கு கொண்டு வந்துட்டீங்க.
சரி. ம்
ஆல்ரெடி உங் உங்கள்கிட்ட ப ஆல்ரெடி உங்கள்கிட்ட ஆடு இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பேட்ச் மொதல் பேட்ச் கொண்டு வந்தாலும் சரி, ஆ குட்டியை கொண்டு வந்த உடனே முதல் முறை முதலாக நீங்கள் எடுத்தோடனே நீங்கள் கொடுக்கக்கூடிய தடுப்பு மருந்துகள் என்னென்ன?
ம் ம் அதாவது நம்ம என்ன செய்வோம்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்த உடனே இந்த மாதிரி ஒரு சளி மருந்து, அதாவது சளி மருந்து வந்து ஒவ்வொரு குட்டிக்கும் ஒரு ரெண்டு எம்எல் மூணு நாளைக்கு தொடர்ச்சியாக கொடுத்துடணும்.
தனிமைப்படு ஆ ம் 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 மூணு நாளைக்கு கண்டினியூவாக.
ஆமாம், மூணு நாளைக்கு.
ஆ
அதாவது எப்படின்னா ரெண்டு எம்எல் சின்ன குட்டி பதிமூணு கிலோ இருந்துச்சுன்னா ரெண்டு எம்எல் மூணு நாளைக்கு தொடர்ச்சியாக கொடுத்துட்டோம்னா ஒரு வேளை மட்டும்தான்.
ம் மூணு நாளைக்குன்னா ஒரு வேளை மட்டுமா? எப்படி? ஒரு வேளை மட்டும் காலையிலேயே, அதாவது தீவனம்லாம் வைக்கிறதுக்கு முன்னாடி.
ஒரு வேளை காலையில் தீவனம்லாம் வச்சதுக்கு அப்புறமா நீங்கள் ஒரு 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 தொடர்ச்சியாக ரெண்டு மூணு நாளைக்கு காலையில் ஒரு தடவை, மறுநாள் காலையில் ஒரு தடவை, மூணாவது நாள் ஒரு தடவை அப்படி கொடுத்துடணும்.
ஆ ம் அதாவது காலையில் தீவனம் வச்சதுக்கப்புறம் தான் அந்த மருந்து கொடுக்கணும்.
ஆமாம், தீவனம் வச்சதுக்கப்புறம் தான் கொடுக்கணும்.
வாய் வழியாட்டி கொடுக்கக்கூடிய மருந்து இது.
வாய் வயலில் கொடுக்கக்கூடியது ரெண்டு ரெண்டு எம்எல்.
ஆ ஆ இதை இதை கொடுத்துடணும்.
இதை கொடுத்துடணும். ஆமாம்
அப்புறம் இந்த பிபிஆர்னா என்ன? அது அது பிபிஆர் ஊசிங்கிறாங்க.
ஆமாம். இந்த பிபிஆர் அதாவது சளி மருந்து கொடுத்ததுக்கப்புறம் குடல் புழு நீக்கம்னு ஒன்று இருக்குது.
சரி.
ஏன்னா ஆடுகளுக்கு வயிறு நாலு வயிறு நாலு வயிறு இருக்கும்.
ஆ
நம்மள மாதிரி ஒரு வயிறு கிடையாது, நாலு வயிறு.
ஆ ஆ
அப்புறம் சிறுகுடல் பெருகுடல், இதில் எல்லாமே நம்ம நம்ம மூணு மாதம் கழித்து தான் கொண்டு வருவோம்.
ஆ
அது மேய்ச்சலில் பால் குடியில் அந்த அந்த ஆட்டிலேருந்து அதுக்கு வந்து தொத்து வியாதி இருக்கும், புழுக்கள் இருக்கும் அது வயிற்றுல.
ஆ ம் ம் ம்
அது வந்து என்ன செய்யணும்னா, என்ன தான் நம்ம அடர் தீவனம் கொடுத்தாலும் அது வயிற்றுல இருக்க புழுக்கள் தான் பாதி சாப்பிடும்.
ஆ
ஏன்னா கொக்கி புழு, நாடா புழு, சிகப்பு புழு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான புழுக்கள் இருக்குது.
ம்
இந்த புழுக்கள் வந்து உற்பத்தி ஆகிக்கிட்டே இருக்கும் வயிற்றுல.
ஆ
அதை சாப்பிட்டு இது சாப்பிட சாப்பிட அது ரத்தத்தையும் உரியும், அதோட சாப்பாடையும் சாப்பிட்டு சாப்பிட்டு பல லட்சங்களாக பெருகும்.
ஆ
அப்படிங்கும்போது குட்டி வந்து நம்ம குடல் புழு நீக்கலைன்னா அது வந்து உடம்பு அசதியாகி அதுக்கு நோய் அதிகமாயிரும்,
ம் அதான் நம்ம போ கொடுக்குற தீவனத்துக்கு ஏற்ற வளர்ச்சி இருக்காது வளர்ச்சி இருக்காது.
வளர்ச்சி இருக்காது. அதுக்கு தான் கொண்டு வந்து சளி மருந்து கொடுத்து ஒரு மூணு நாள் கழித்து நம்ம வந்து குடல் புழு நீக்கம் பண்ணிடணும்.
ம் ம் அதாவது சளி மருந்து மூணு நாள் கொடுக்கணும்.
ம் ம் ஆமாம், குடல் புழு நீக்கம் பண்ணிடணும்.
அந்த மூணு நாளுக்கு அப்புறம் குடற்புழு நீக்கம் பண்ணணும். ஓகே.
குடல் புழு நீக்கம் பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் சொன்ன பிபிஆர்.
இந்த குடற்புழு நீக்கம் மருந்து ஒரு நாள் கொடுத்தா போதுமா? அது எத்தனை நாள் கொடுக்கணும்?
குடல் புழு ஒரே அதாவது ஒவ்வொரு அதாவது குடல் புழு நீக்கத்தில் நிறையா விஷயங்கள் இருக்குது.
எவ்வளோ எவ்வளோ எம்எல் கொடுக்கணும்? ம்
எத்தனை எம் அதாவது ஒரு ஒரு நீங்கள் வந்து இப்போ ட்ரைக்ளாபென்டாசோல் இருக்குது, அல்ஃபன்டாசோல் இருக்குது, ஃபென்பென்டாசோல் இருக்குது, ஐவர்மெக்டின் இருக்குது.
ம் ம்
இது வந்து நம்ம வாங்கும்போது நம்ம இப்போ அஞ்சு எம்எல்னு ஒரு குட்டியை சொல்ல முடியாது.
ம் ம்
இப்போ ஒரு குட்டி பதினஞ்சு எம்எல் இருக்குன்னா சில பிராண்டு சில அல்ஃபன்டாசோல் சொல்லுவாங்க அஞ்சு எம்எல் கொடுத்தா போதுமாங்க, இன்னொரு பிராண்ட் வந்து மூணு எம்எல் கொடுப்பான்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம சொல்ல முடியாது. அதில் என்ன டிஸ்கிரிப்ஷன் இருக்கோ, டோசேஜ் அளவு இருக்கோ அதுதான் கொடுக்கணும்.
அதாவது வெயிட்டுக்கு தகுந்தாப்புல டோசேஜ் அளவு கொடுத்துக்கணும்.
ஆமாம், அந்த பாட்டிலில் நீங்கள் என்ன யூஸ் பண்ணக்கூடிய அந்த மெடிசின் பாட்டிலே இருக்கும், அதை தான் ஃபாலோ பண்ணணும்.
ஆ இன்னொரு கேள்வி. இல்லை இல்லை எனக்கு இன்னொரு கேள்வி. இந்த இப்போ வந்து காலையில் தீவனம் வச்சதுக்கப்புறம் சளி மருந்து கொடுக்கணும், ஓகேங்களா?
ஆமாம். ம்
இப்போ இந்த குடற்புழு நீக்கத்துக்கு தீவனத்துக்கு முன்னாடியே குடற்புழு மருந்து கொடுக்கணுமா?
ஆமாம், கரெக்டு. நீங்கள் என்ன செய்யணும்னா, இப்போ குடல் புழு போ நம்ம கொடுக்க போகிறோன்னா முதல் நாள் த அது ராத்திரியே தண்ணி இன்னி எல்லாத்தையும் காலி பண்ணி வச்சிடணும்.
ம்
மறுநாள் என்ன செய்யணும்னா காலையில் அதிகாலையில் அந்த குடல் புழு நீக்கத்தை வாய் வழியாக கொடுத்துடணும்.
ம்
வாய் வழியாக கொடுத்துட்டு ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு அதுக்கு தீவனம் போடக்கூடாது.
ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு. ம்
ஆமாம், இப்போ ஏழு மணிக்கு கொடுத்தீங்கன்னா பத்து மணிக்கு மேலே தான் தீவனம் வைக்கணும்.
ஓகே.
இது இந்த இந்த குடல் புழு நீக்கம் நீங்கள் வந்து இன்னொரு நாற்பத்தஞ்சு நாள் கழித்து ஒரு இன்ஜெக்ஷனாக போட்டுடலாம்.
அதாவது இது வந்து ஒரு நாள் மட்டும்தான் கொடுக்கணும் குடற்புழு நீக்கத்துக்கு.
ஆமாம், குடல் புழு நீக்கம் ஒரு நாள் ஒரே தடவை,
ஒரே நாள் ஒரு தடவை கொடுத்துட்டு ஒரு இல்லை இல்லை த்ரீ ஹவர்ஸ் மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் தீவனம் தண்ணி கொடுக்கணும்.
அதுக்கப்புறம் நாற்பத்தஞ்சு நாள் கழித்து ஆமாம் ஆமாம் தண்ணி கொடுக்கணும்.
ஆ.